வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகும் சிறுகதையோட தலைப்பு Nizhalgal Thodarvadhillai. இந்த கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். இரவு நடுச்சாமம் வரையில் நடந்த அசதி, நேற்று முழுதும் ஒரு கவளம் அன்னம் கூட கிடைக்க பெறாததால் ஏற்பட்ட களைப்பு. அந்த பால் மண்டபத்தில் படுத்தவன் அடித்து போட்டது போல் உறங்கிவிட்டேன். கண் விழித்த போது கீழ்வானத்தில் சூரியன் கரகரவென்று கால்பாகத்துக்கு ஏறிவிட்டிருந்தான். சுற்றிலும் உற்று பார்க்கிறேன். இந்த பூமண்டலத்தில் எனக்கு மிக நன்றாக பரிச்சயமான அதே பகுதிதான் இது. இந்த இடிந்த மண்டபம், அதோ சலசலத்து ஓடுகின்ற சிற்றாறு, கூப்பிடு தூரத்தில் சோபையற்று வெறிச்சோடி கிடக்கும் அந்த குக்கிராமம், அக்ரகாரத்து கோடியில் கலசம் சரிந்து முனை ஒடிந்து காட்சியளிக்கும் கண்ணன் கோயில், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மண்ணின் தனி மணம், இத்தனையுமே என் புலன்களோடு நெருங்கி பழகியவைதான். மண்டபத்தை விட்டு இறங்கி ஓடையை நோக்கி நடக்கிறேன். ஓடைக்கரை வேப்பு மரத்திலிருந்து ஒரு குச்சியை ஒடித்து பல் துலக்கிய வண்ணம் தெளிந்த நீரில் என் கோலத்தை பார்க்கிறேன். இப்படி தண்ணீரில் பார்த்தால்தான் உண்டு. கண்ணாடி பார்த்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. தாறுமாறாக வளர்ந்து சிக்கு பிடித்த தலைமுடி, காடு போல் மண்டி முளைத்து முகத்தில் முக்கால் பகுதியை மறைத்து கொண்டிருக்கும் நீண்ட தாடியும் மீசையும், பள்ளம் விழுந்த கன்னங்கள், வறண்ட முகாரவிந்தம், வலப்புறத்து புருவத்தில் கீழ் மரப்பொந்திலிருந்து எட்டி பார்க்கும் பட்சி போல் ஏங்கிய பார்வை கொண்ட ஒற்றை கண், இடப்புறத்தில் கண்ணற்ற வெறும் குழி மட்டும், வற்றிய உடம்பில் தொட்டு தொட்டு எண்ணக்கூடிய விலா எலும்புகள், ஒட்டிய வயிறு, நடுத்தர உயரம்தான் எனினும் சதா தரையை பார்த்தே நடந்து நடந்து சற்றே கூனிவிட்டிருந்த முதுகு, அரையில் இழித்து கொண்டிருக்கும் கந்தல் ஆடை. என் தோற்றத்தை பார்க்க எனக்கே பரிதாபமாக இருக்கிறது. நான் பிச்சைக்காரனோ? இல்லை இல்லை இல்லை. பின்னே நான் யார்? அது எனக்கே ஒரு புதிர். துணியை அதிஜாக்கிரதையாக கசக்கி பிழிந்துவிட்டு நீராடுகிறேன். ஏதோ ஒரு சுகம், ஓர் இதம். ஆண்டவனே, இன்றைய பொழுதுக்கு எப்படி வழிகாட்டப் போகிறாயோ என்று ஜபித்த வண்ணம் கரையேறி திருமண்ணை குழைக்க தொடங்குகிறேன். மாமா, எங்கிருந்து குரல் வருகிறது? கண்ணை இடுக்கிக் கொண்டு பார்க்கிறேன். கரையிலே பத்து பன்னிரண்டு வயது இருக்கும் ஓர் அந்தன சிறுவன். அந்தன சிறுவன் கட்டுக்குடுமியும் நெற்றியிலே பளிச்சிடும் திருமண் காப்பும் கிருஷ்ணாஜலம் கூடிய முப்புரி நூல் துலக்கும் தோளுமாக சாட்சாத் சுவாமி தேசிகன் மாதிரி. என்னடா குழந்தை, உன் பேர் என்ன? தேசிகன் மாமா.
என் உடம்பு புல்லரிக்கிறது. எந்த கிளாஸ் படிக்கிறே? ஆறாவது. அவன் என்னவோ சொல்ல துடிக்கிறான். மாமா, எங்க அப்பாவுக்கு சிராத்தம். புயங்களிலும் மார்பிலும் திருமண் தரித்து கொள்கிறேன். மாமா, சிராத்தத்துக்கு பிராமணா கிடைக்கலே மாமா. அவனது ஏக்க குரல் என் இதயத்தை என்னவோ செய்கிறது. பையன் சடக்கென்று என் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிறான். மாமா, கிருபை பண்ணி சொல்லு, நீங்க தான் எங்க அப்பா சிராத்தத்தை நிறைவேற்றி வைக்கணும். என் கண்ணில் நீர் திரண்டது. ஆகட்டும் கண்ணா. ஆனா என்ன, நாலாவுக்கு மேலே தட்சிணை கொடுக்க எங்களுக்கு சக்தி இல்லை மாமா. என் மனம் கசிந்து விட்டது. கண்ணா, உனக்கு தெரியுமா? என்ன மாமா? சிரத்தையோட பிதர்களை நினைச்சி செய்யற சடங்குகளுக்கு பேர் தான் சிராத்தம். அப்படிப்பட்ட ஒரு கைங்கரியத்தை பணத்துக்கு ஆசைப்படாம நடத்தி வச்சா எத்தனையோ புண்ணியம்னு எண்ணின காலம் போயிடுத்து. நம்பிக்கையே குறைஞ்சிட்டு வர இந்த நாளில இத்தனை சிரத்தையோட அப்பா திவசத்தை நடத்தணும்னு நினைக்கிற உன்கிட்ட தட்சிணை வாங்கவே என் மனசு சம்மதிக்காதுடா கண்ணா. இல்ல மாமா, தட்சிணை இல்லாம பிராமணாலை அனுப்பக்கூடாதுன்னு அம்மா சொல்லுவா. நான் முறுவலோடு அவனை பார்க்கிறேன். என் திருமண் காப்பு முடிகிறது. நாங்கள் நடக்கிறோம். அக்ரஹாரத்து வீதியில் பல வீடுகள் காரை பெயர்ந்து சிதிலமடைந்து பூட்டு தொங்கிக் கொண்டிருக்கின்றன. திறந்திருந்த ஒன்றிரண்டு வீடுகளிலும் மனித சஞ்சாரத்தின் அறிகுறியே தென்படவில்லை. கண்ணன் கோவிலில் கூட பூசையும் நடக்கிறதா என்னும்படியல்லவா களையற்று கிடக்கிறது. கோவிலின் வலப்புறம் அந்த பாழ்மனை. எனக்கு மிக மிக பரிச்சயமான மாடி வீடு அங்கேதான் இருந்தது. அதற்கு எதிரே என் நடை சற்றே தளர்கிறது. அங்கே குத்திட்டு நிற்கும் குட்டி சுவர்கள் என்னை பார்த்து பரிகசிக்கின்றன. நெடுமூச்செறியவும் திராணி இல்லை எனக்கு. அதோ கோவிலுக்கு இரண்டு மூன்று வீடுகள் இப்பால் வாசலில் ஆவலோடு வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறாளே, அவள்தான் தேசிகனின் அம்மாவா? நடுத்தர வயதுதான். உலகில் உள்ள ஏழமையெல்லாம் திரண்டு உருவாகியது போல் சருகாக கானல் நீரின் அலை போல் நிழலாக தெரிந்த அவள் அவசரமாக உள்ளே போகிறாள். வீட்டை நெருங்கும் போதே தேசிகன் உரக்க கூவிக்கொண்டே ஓடுகிறான். அம்மா, பிராமணா இல்லைன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தோமே, அழைச்சிண்டு வந்துட்டேன். அவன் குரலில் குதூகலம். இடைக்கழியை கடந்து முற்றத்துக்கு வருகிறோம். பச்சியங்கள் வாசனை கம் என்று எட்டுகிறது. மாமாவுக்கு கால் அலம்ப ஜலம் கொடு தேசி. சமையலறையிலிருந்து பாத்திரங்களின் மெல்லிய ஒலிகளுக்கிடையே தெம்பு கலந்த ஓர் ஈனஸ்வரம். தேசிகன் தண்ணீர் தர நான் கால்களை சுத்தம் செய்து கொண்டு வலப்புறம் திரும்பி பார்க்கிறேன்.
கூடத்தில் ஒரே ஒரு மனை, மற்றபடி திவச சடங்குக்கு வேண்டிய உபகரங்கள் எவையுமே இல்லை. மாமா, கோபிச்சுக்க மாட்டேலே? அட சமத்து, உன்னை கோபிச்சுக்க மனசு வருமா? வாத்தியாரு அஞ்சு ரூபா கேட்டாரு. எனக்கு நிலைமையை புரிந்து கொள்ள முடிகிறது. பரவாயில்லை தேசிகா, நானும் கொஞ்சம் அத்தியனம் பண்ணியிருக்கேன். சங்கல்பமா பண்ணி முடிச்சிடலாம். காலையிலேருந்து பைத்தியம் பிடிச்சவ மாதிரி தவிச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் அப்பா காரியத்துக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டார்னு நான் சொல்லலே தேசிகா. அந்த பகவானே இவாளோட உருவத்துல. அதற்கு மேல் அவளால் பேச இயலவில்லை. தேசிகன் தருப்பையை கொணர்கிறான். நான் அதை பவித்திரமாக முறுக்கிக் கொண்டே பேசுகிறேன். எத்தனை வருஷமா நீ இதை பண்ணிண்டு வர? அஞ்சு வருஷமா. அவ அப்பாவுக்கு அது நேர்ந்த போது தேசிகனுக்கு ஆறு வயசு. அடுத்த வருஷமே குழந்தைக்கு பூணூல் போட்டு வச்சுட்டேன் பிதுர் கைகாரியத்துக்காக. அந்த அஞ்சுங்கிற தோணியிலும் ஒரு பெருமிதம். சிராத்தம் ஆரம்பமாகிறது. மந்திரங்களை நான் சொல்ல தேசிகன் உடன் உச்சரிக்கிறான். ஸ்ரீமான் வெங்கடநாதரிய. சங்கல்பம் தொடங்குகிறது. வருஷம், அயனம், மாசம், பக்ஷம், நிதி இத்தியாதிகள் தொடங்குகின்றன. தேசிகா, கோத்திரத்தையும் அப்பா பெயரையும் சொல்லு. அவனுக்கு மனப்பாடம் கடகடவென்று புரிந்து தள்கிறான். அப்பா பெயர் என்னன்னு சொன்ன? சந்தான கோபாலன். பதிலில்லை. என்ன மாமா? ஒண்ணுமில்லப்பா. ஒருவேளை ஒருவேளை நீ கோமாண்டூர் சந்தானத்தின் பிள்ளையாக இருக்கலாமோன்னு. அடுக்கலையிலிருந்து பதில் வருகிறது. ஆமா தேசிகா, உன் அப்பா அடிக்கடி பெருமையா சொல்லிப்பா, தெரியுமாடி நான் கோமாண்டூர் குடும்பமாக்கும்னு. உங்களுக்கு எங்க அப்பாவை தெரியுமா மாமா? கேள்விப்பட்டிருக்கிறேன். சுதாரித்து கொண்டு ஒரு திடமான முடிவுக்கு வந்தவனாக மீண்டும் சடங்குகளை தொடங்குகிறேன். வாய் மந்திரங்களை முணுமுணுக்கிறது. மனம் எங்கெங்கோ தாவுகிறது. சந்தானத்தையா தெரியாது? அந்த கிராமத்திலேயே அவன்தானே படித்தவன், அறிவாளி, செல்வாக்குள்ளவன் எல்லாம். அது மட்டுமா, வடிகட்டின அயோக்கியனும் கூட. கட்டுக்குடுமையும் முழு முழுவென்று பளபளக்கும் மேனியுமாக மன்மதனை போல் இருப்பான் சந்தானம். இப்போது குட்டிச்சுவர் நிற்கிறதே, அந்த இடத்தில்தான் அவன் வீடு. சந்தானத்துக்கு விவாகமாகும் போது வயது இருபத்தெட்டு. அவனது அவள் கனகத்துக்கு இருபது. கல்யாணமாகி ஐந்தாறு ஆண்டுகள் வரை குழந்தை இல்லை என்பதை தவிர குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. பிறகு சந்தானத்தின் வீட்டுக்கு எதிரே வருஷ கணக்காக பூட்டியிருந்த அந்த மாடி வீடு சேஷங்கர் என்றொருவர் இருந்தார். சேஷங்கருக்கு சென்னையில் பெரிய உத்தியோகம், கிராமத்திலும் நிலப்புலன்கள். அந்த வருஷம் சேஷங்கார் ரிட்டையர் ஆனார். சென்னை பட்டணத்தையே காலி பண்ணி விட்டார் போல் வண்டி கொள்ளாத சாமான்களோடு வந்து இறங்கினார். கூடவே அவள் ஸ்லோச்சனா, அவரது இருபத்தி இரண்டு வயது மகள், அவளும் வந்தாள். சந்தானம் வாசலை நின்று வைத்த விழி வாங்காமல் அவளையே பார்த்தான். அவளும் அவனையே பார்த்தாள். உதட்டை சுழித்து முறுவலித்தாள். சந்தானத்தை சனி பிடித்தது.
ஊரிலேயே சந்தானம் படித்தவனாயிற்றே. மெல்ல மெல்ல சேஷங்கையாருக்கு அவனை பிடிக்க பண்ணி கொண்டு விட்டான். எப்போதும் அவர் வீடே கதி. ஸ்லோச்சனா படித்த பெண். சேஷங்கையாரும் பெண்ணுக்கு சம உரிமை கொடுத்திருந்தார். சந்தானமும் அவளும் சிரித்து பேசுவதை அவர் விகல்பமாக எண்ணவில்லை. வயல் வெளிப்பக்கம் வாக்கிங் போய்விடுவார் அவர். அவளும் அவனும் தனியே தனியே. கனகம் மணிக்கணக்கில் காத்து கிடப்பாள். அவன் அங்கேயே சாப்பிட்டு விட்டு தாமதமாக வருவான். ஆனால் அவள் ஏன் ஏது என்று ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாள். ஒரு தொன்னையில் புஷ்பம், துளசி, சந்தனம் இத்தியாதிகள் என்னிடம் நீட்டுகிறான் தேசிகன், தன் பித்ருவின் தேக அலங்காரத்துக்காக. ஊரிலே பராபரியாக அடிபட்ட பேச்சு கனகத்தின் காதுகளுக்கும் எட்டுகிறது. என்னவோ கனகம், ஊரெல்லாம் அசிங்கமா பேசுகிறது, கொஞ்சம் கண்டிச்சு வையி. இல்ல மாமி, இதையெல்லாம் என் மனசு நம்பல. அவர் என்னை ஏமாத்தவே மாட்டார். அவர் குணம். அடி அசட்டு பெண்ணே, அவன் குணம்தான் சந்தி சிரிக்கிறதே. வெள்ளம் வர்றதுக்கு முன்னே அணை போடணும்பா, இல்லைன்னா விபரீதம்தான். மாமி, அப்படியே நிஜமாவே இருந்தாலும் அதுதான் அவ இஷ்டம்னா அதை என் தலையெழுத்துன்னு எண்ணி எண்ணிக்கிறேன். புருஷாலை கண்டிக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாது மாமி. தேசிகனின் தாய் இலையிலே பக்ஷணங்களையும் பரமான்னங்களையும் கொண்டு வந்து பரிமாறுகிறாள். உரிக்கிற நெய் தொன்னையில் வழிந்தோடுகிறது. ஆபோஜனமாகிறது. தேசிகன் காயத்ரியை ஜெபித்த வண்ணம் எதிரே அமர் அமர்ந்திருக்கிறான். சந்தானத்தின் கதையை எங்கே விட்டேன்? ஆமா, இப்படியே வதந்தியும் புகாரும் கனகத்தின் ஒரே மாதிரியான பதிலுமாக நாலைந்து மாதங்கள் ஓடிவிட்டன. என்னதான் அயோக்கியனானாலும் சந்தானத்துக்கும் மனம் உறுத்துகிறது. யோசிக்கிறான். மனைவியை பிறந்தகம் அனுப்பிவிட்டால் அதற்கேற்றாற்போல் கனகத்துக்கு அப்போது ஐந்து மாதம். கனகம் எத்தனையோ நயந்து கேட்டாள், கெஞ்சினாள், காலில் விழுந்து மன்றாடினாள். அவன் கேட்கவில்லை. கண்ணும் கண்ணீருமாக பிறந்தகம் போய்விட்டாள். அவனுக்கு குளிர்விட்டு போனது. ஸ்லோச்சனா சந்தானத்தின் வீட்டுக்கே வந்து விடுவாள். அவனுக்கு இதமாக யோசனைகளையும் கூறுவாள். சந்தானம் நிலப்புலன்களை பக்கத்து ஊர் மரக்காயருக்கு விற்று ரொக்கமாக்கி கொண்டான். கனகம் வைத்து விட்டு போன நகைகள் வேறு இருந்தன. ஒரு நல்ல நேரத்தில் இருவரும் ஸ்லோச்சனாவும் அவனும் தான் வடக்கு நோக்கி ரயிலேறி விட்டார்கள். இன்னும் கொஞ்சம் சாந்தமுது, தேசிகன் தாய் குணர்கிறாள். கையிலே தொன்னையை ஏந்தியவன் தற்செயலாக நிமிர்கிறேன். அவளது பார்வை என் மீது படிந்து இடறுகிறது. அவள் உள்ளே போகிறாள். தேசி! தேசிகன் எழுந்து உள்ளே ஓடுகிறான். நான் உற்று செவி கொடுத்து கேட்கிறேன். தேசி, உன் அப்பா கூட அசப்பிலே இவா மாதிரியே தான். என் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு உவர் நீர் தொன்னையில் விழுந்து சாத்தமுதுடன் கரைகிறது. தேசிகன் மீண்டும் வந்து எதிரே உட்கார்ந்து என்னையே கவனிக்கிறான்.
சந்தானமும் சுலோச்சனாவும் பம்பாயில் குடியேறுகிறார்கள். அவனுக்கு கனகத்தின் நினைப்பே இல்லை. அவளுக்கு தகப்பனின் ஞாபகமே இல்லை. அந்த சொர்க்க வாழ்வு இரண்டே மாதம். அவர்கள் தங்கியிருந்த இடத்துக்கு பக்கத்து அறையில் ஒரு சேட் பையன் புதிதாக வருகிறான். பை நிறைய நோட்டு கற்றையும் கை நிறைய டாலடிக்கும் வைரங்களுமாக குபேர பட்டணத்தையே கொள்ளையடித்து வந்தவன் போல. சுலோச்சனாவை பார்த்த அன்றே சேட் கண் சிமிட்டி சிரித்தான். இரண்டாம் நாள் ஹலோ என்றான். இவள் முறுவடித்தாள். மூன்றாம் நாள் சந்தானம் வெளியே போய் வந்தபோது சேட் சுலோச்சனாவின் அறையில். சந்தானம் முறைத்தான். முகத்தில் பலமாக குத்து விழுந்தது. ரத்தம் கொட்டியது. மயங்கி சாய்ந்தான். ஆஸ்பத்திரியில் இடது கண்ணில் கட்டு போட்டிருந்தார்கள். போலீஸ் விசாரித்தது. அவன் சுலோச்சனாவை பற்றியும் சொல்லவில்லை, சேட்டை பற்றியும் சொல்லவில்லை. கட்டை பிரித்த போது விழி போய்விட்டது என்று புரிந்தது. மாமா, என்ன தேசிகா? அம்மா சொல்றா உங்களுக்கு ரெண்டு கண்ணும் நன்னா இருந்து தாடி மிசையும் இல்லாட்டா இல்லாட்டா அசல் எங்க அப்பா மாதிரியே இருப்பேள்னு. நான் விரக்தியாக சிரிக்கிறேன். நான் தான் சொன்னேனே தேசி, சிரத்தையோட தெவசம் பண்ணினா பித்திருக்களே நேரிலே வந்து சாப்பிட்றாப்ல பிரம்மை தோன்றது சகஜம். உள்ளே விசும்பல் ஒலி கேட்டது. மாமா, என்னடா கண்ணு, உங்களுக்கு என் அப்பாவை தெரியும்னு சொன்னேலே? நன்னா தெரியும். எப்படி? காசியிலே பார்த்திருக்கிறேன். புடவை முந்தானையால் கண்களை துடைத்த வண்ணம் வாசற்படியில் வந்து நிற்கிறாள் கனகம். காசியிலேயா? எப்போ? நான் தலை நிமிராமலேயே பதில் பேசுகிறேன். ஹ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சந்தானம் என்கிட்ட தன் கதையெல்லாம் சொன்னான். கட்டுன பொண்டாட்டிக்கு செய்த துரோகத்தையெல்லாம் சொல்லி கதறினான். கனகம் அழுதே விட்டாள். கிருஷ்ண கிருஷ்ணா, அப்படியெல்லாம் சொல்லாதேங்கோ. அவ எனக்கு ஒரு துரோகமும் பண்ணல. பகவான் எனக்கு விதிச்ச விதிக்கு அவ என்ன பண்ணுவா என்றாள். எனக்கு சோறு இறங்கவில்லை. பேச நா எழவில்லை. நான் என் அப்பாவை பார்த்ததே இல்லை மாமா. ம், அவ கங்கையிலே முழுகிட்டான்னு கடுதாசி வர்றச்ச என் தேசிக்கு ஆறு வயசு என்றாள். அடைத்து போன தொண்டையிலிருந்து சிரமப்பட்டு வார்த்தைகளை வரவழைக்கிறேன். அந்த கடுதாசியை உனக்கு எழுதினதே இந்த பாவிதானே அம்மா. அந்த கைம்பெண்ணின் முகத்தில் வியப்பும் திகைப்பும். அப்படியா? அவ என்னை பத்தி எப்பவாவது உங்ககிட்ட தப்பா நினைச்சுண்டு? சேச்சே, எப்பவும் உன்னை பத்தி ஒசத்தியா சொல்லுவான். என் கனகம் சூதுவாது அறியாத பேத நளாயினியை போலன்னு அந்த கடுதாசியில நீ சிகை எடுக்க கூடாதுங்கிற அந்த விருப்பத்தையும் கூட அவன் சொல்லிதான் எழுதுனதா ஞாபகம். அவள் உள்ளே புகுந்து ஒடுங்குகிறாள். அழுகை பொத்து வெடித்து பீறிட்டழுகிறது. இனியும் இதை தாங்கிக் கொள்ள எனக்கு சக்தி இல்லை. தேசிகன் தாம்பூலம் வழங்கி என்னை வலம் வந்து நமஸ்கரிக்கிறான். அவளும் தான்.
தீர்க்கசு நாக்கை கடித்துக் கொள்கிறேன். தீர்காயுஷ்ய மஸ்து. அவள் என்னை ஏக்கத்தோடு பார்க்கிறாள். என் மனம் கரைந்து சரிந்து உருகி வழிந்து கொண்டே போகிறது. கன நேரம் தாமதித்தாலும் என் உணர்ச்சி எங்கே கொண்டு போய்விடுமோ? என் வாய் என்ன உளறி விடுமோ? எங்கெங்கோ சுற்றியடைந்த கால்கள் எப்படியோ என்னை இந்த திக்கில் இழுத்து வந்தன. பிறந்த மண்ணை கண்டதுமே ஆசைகளை அறுத்தெறிந்துவிட்ட என் மனதிலும் ஸ்திரமற்ற நிர்ணயமில்லாத சஞ்சலங்களும் சபலங்களும் கொப்பளித்து இருக்கலாம். ஆனால் இப்போது அவள் என் கனகம் சீதை, அருந்ததி, நளாயினி என்ற பவித்ரா ரத்னங்களின் பரம்பரையில் ஒன்றிவிட்டாள். இறந்து விட்டதாக எண்ணியுள்ள அயோக்கிய கணவனையும் கூட தெய்வத்தின் ஸ்தானத்தில் வைத்து வழிபடுவதையே தன் வாழ்க்கையின் லட்சியமாக வைத்து கொண்டிருக்கிறாள். என்றும் அந்த உயர்ந்த நிலையிலேயே அவள் இருந்துவிடட்டும். என் பாப நிழல் கூட அவள் மீது பட்டுவிட என்னால் அனுமதிக்க முடியாது. நான் புறப்படுகிறேன். அவள் மெல்ல கூறுகிறாள். தேசி, மாமா எங்கே இருக்காருன்னு? நான் சிரிக்கிறேன். நான் விசாலம் இல்லாதவன் அம்மா. எப்போதாவது என் தேசிகனை பார்க்க இல்லை, அடுத்த சிராத்தத்துக்கு கட்டாயம் வருகிறேன். அவள் விக்கித்து நிற்கிறாள். மறந்துடாதீங்க மாமா. தேசிகன் தன் சின்ன கரத்தை அசைக்கிறான். நான் முன்னேறி மெல்ல நடக்கிறேன். என் நிழல்கள் பின்னே தங்கிவிட்டன. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில அந்த சந்தானம் தான் இப்போ இந்த சாமியாரா வந்திருக்கிறாருன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த முடிவு எப்படி இருந்தா நல்லா இருக்கும்? நான் உன் கணவர் தான் அப்படின்னு அவர் சொல்லி இவங்க கூட வாழ்ந்தா நல்லா இருக்குமா? இல்லை இவர் எடுத்த முடிவு மாதிரி அவங்க அப்பா த அவருக்கே அவர் தவசம் பண்ற மாதிரி வருஷம் வருஷம் வந்து பார்த்துட்டா போதுமா? இது நல்லா இருக்குமா? அப்படிங்கிற பதிலை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மேலும் இந்த கதை பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.